ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சென்னை தீவுத்திடலில் இருக்க சுற்றுலா பொருட்காட்சி. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் மதியம் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு ஓப்பன் ஆகிடுது. வீக் டேயில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் அடல்ட்ஸுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், சில்ட்ரனுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதே போல் டூ வீலர் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா seventy rupees, four wheeler parking one forty rupees. இது பார்க்கிங் சார்ஜஸ் தான் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி மாலில் நம்ம விட்டால் ஹவர்லி சார்ஜஸோ அதுக்கு ஈக்குவலாக இருக்குது இங்கே பார்க்கிங். அதை ரெடியூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே இந்து அறநிலைத்துறை இந்த மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. முருகரோட அறுபடை வீடுகள், அம்மன், விநாயகர், முருகர்னு தனித்தனி கோவிலில் எப்படி சந்நிதி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப அழகாக இங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது உள்ளே வந்தாலே ஒரு கோவிலில் போகிறப்போ எப்படி ஒரு டிவோஷ்னல் ஃபீலிங்ஸ் இருக்குமோ அதே போல் இங்கே சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் போனால் கூட இந்த டிபார்ட்மெண்ட் போக மிஸ் பண்ணாதீங்க. இங்கே வந்தீங்கன்னா இது மற்ற எல்லாத்தோட இது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த டிபார்ட்மெண்ட்டு இந்து அறநிலையத்துறை. முருகர் சன்னதி பார்த்தீங்கன்னா அறுபடை வீட்டில் முருகர் ஒவ்வொரு படை வீட்டில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தத்ரூபமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டேல எடுத்தது. டேயில் வந்து அந்தளவு கூட்டம் இருக்காது. நீங்கள் அப்படி வரா மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ஈவினிங்கில் வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இது யூஸ்வலாக எல்லா எக்ஸிபிஷனில் இருக்க மாதிரி தான் ஸ்டால்ஸ் இருக்குது. இந்த காட்டன் பஸார், அதே மாதிரி ஃபுட் ஸ்டால்ஸு நிறைய வச்சுருக்காங்க இங்கே.